துயர் கொடுத்தோர் வாசலிலே துயர் கொடுத்தான் எங்கள் தலைமுறைகள் தலை நிமீரும் புகழ் படைத்தான். விநாயகம் எங்கள் விடிவெள்ளி, இனி காலைகள் மலரும் அவன் பெயர் சொல்லி. விநாயகம் புலனாய்வில் பெரும் புள்ளி, எம் நினைவுகள் கரையும் அவன் நினைவெண்ணி.
ரெண்டாயிரத்தி ஒன்று ஜூலை கட்டுநாயக்கா வெற்றியின் பின்னர் உலக ஒழுங்கு மாறியது. விநாயகத்தின் பணிகள் பயணங்கள் எப்போதும் போல மாற்றங்கள் இல்லாத பயணங்களாக பணிகளாக தொடர்ந்து கொண்டிருந்தது. சமாதான காலத்தில் தனது பணியின் நிமித்தமாக அயல்நாட்டுக்கு செல்ல வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டது. அப்போது விநாயகம் அவர்கள் கட்டுநாயக்கா ஊடாகவே பயணித்திருந்தார். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நின்ற தருணத்தில் இறுதி விடை கொடுத்து அவர் அனுப்பி வைத்த வீரர்கள் ஒவ்வொருவரும் கண்ணில் வந்து போனார்கள். விமான ஓடுபாதையில் சென்று விமானத்தில் ஏறிய அந்த தருணம் கால்கள் படபடத்தது. கண்ணன், கானகன், முகிலன் அவர்கள் வரிசையில் உயிர் கொடுத்த வீரர்கள் அனைவரையும் விநாயகத்தின் கண்கள் தேடியது. அவர்களுடைய இறுதிக் கணங்களை அங்கே நின்று நினைத்து பார்த்தார். கடைசியில் விடைபெற்ற போது நரேன் அழுத அந்த கண்ணீர் விநாயகத்தின் கண்ணிலும் துளிர்த்ததை காலங்கள் கடந்தும் அவர் மீட்டு பார்ப்பதுண்டு. பின்னர் சில காலம் தெற்கின் தெருக்களில் விடுதிகளில் யாரோ ஒரு விருந்தாளி போல பணிகள், மேலும் சில சிறப்பான பணிகள் பொட்டு அம்மானால் விநாயகத்துக்கு வழங்கப்பட்டது. முகிலன் கூடவே இருந்தான். முகிலனின் வீரமும் அவனது விசுவாசமும் வெளியே வராத சில பிரதான வேலைகளில் காத்திரமாக இருந்தது. துறைசார் பணிகளும் பயிற்சிகளும் மன்னார் தீவுக்கு போவதும் வருவதுமாக பணிகளின் கனதி விநாயகத்துக்கு அதிகரித்து கொண்டே போனது. நாங்கள் நம்பிய சமாதானம் சறுக்க தொடங்கியது. உலகம் ஒன்று திரண்டது. எங்களை அழிக்கப் போகின்றது என்ற உண்மையை உணர்ந்த போதும் உறுதியான போதும் உறுதி குலையாமல் இறுதி வரையும் போராடுவோம் என்ற உறுதியோடு நின்ற தலைவரின் கொள்கையில் தன்னையும் இணைத்தார் விநாயகம். காலம் ஓடிக்கொண்டே இருந்தது. தெற்கில் பெரியதொரு மையத்தை தாக்கி அளிப்பதற்கான பயிற்சிகள் ஆரம்பித்திருந்தது. முப்பது பேர் கொண்ட சிறப்பு கொமாண்டோக்களை இணைத்து திட்டங்களை தீட்டி கடுமையாக வருடக்கணக்கில் பயிற்சிகள் நடந்து கொண்டிருந்தது. மீண்டும் அந்த நடவடிக்கையை மன்னார் ஊடாகவே நகர்த்தும் வேலையும் ஓய்வு காணாமல் உழைத்த வீரன் விநாயகம். அந்த நடவடிக்கையின் வெற்றியை அனைத்தையும் மாற்றும் சக்தி என்று தலைமையும் தளபதிகளும் நம்பினர். கட்டுநாயக்கா போன்றதொரு வெற்றியை அந்த நடவடிக்கை தரும் என்ற பெரிய இலக்கு அந்த இலக்கு.
எல்லைகள் சுருங்க தொடங்கியது. கள நிலைமைகளும் மாறிக்கொண்டிருந்தது. ரெண்டாயிரத்தி எட்டு ஆகஸ்ட் மாதம் குறித்த அந்த நடவடிக்கை நிறைவேற்றுவதற்காக விநாயகம் தலைமையில் அணிகள் தயாரானது. முகம் மறைத்து, தங்கள் முகவரி மறைத்து, தங்களை முழுமையாக மறைத்து, தம்மால் செயற்படுத்தப்படும் வெற்றியின் நாளில் எங்கள் தேசத்தில் பெரிய மாற்றம் ஒன்று ஏற்படும், விடியல் வழியின் புதிதாக மலரும் என்ற நம்பிக்கையில் அந்த வீரர்கள் தயாராகிக் கொண்டிருந்தார்கள். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் வந்த ஒரு நாள் பொட்டு அம்மானின் முகாமில் விருந்துபசாரம் நடைபெற்றது. வெற்றி செய்தியை தேசம் கேட்கும் போது தாங்கள் ஆகுதியாகிய செய்தி களத்தை மாற்றும் இலக்கு நோக்கிய பயணத்தில் விடுதலை போராட்டம் புதிய பரிமாணத்தை, புதிய எல்லையை எட்டும் என்ற நம்பிக்கையில் அந்த கனவோடு அவர்கள் புறப்பட்டார்கள். முதல் பயணத்தை நம்பிக்கையோடு தொடங்கினார்கள். ஆனால் அது முடியாது. அணிகள் மீண்டும் திரும்பி வந்தன. அதற்கு பின்னரும் சில முறைகள் அவர்கள் புறப்பட்டு செல்வதும் விருந்துபசாரம் நடைபெறுவதும் மீண்டும் திரும்பி வருவதுமாக அந்த பயணம் தடைப்பட்டு கொண்டே போனது. என்ன விநாயகம், ஏதாவது முன்னேற்றம் என்று ரெண்டாயிரத்தி எட்டு ஆகஸ்டிலிருந்து பொட்டு அம்மான் பல தடவைகள் கேட்டிருந்தார். ஆனால் பல தடவைகள் பொட்டு அம்மான் சிறப்பு விருந்துகள் நடைபெற்று அவர்கள் புறப்பட்டார்கள். ஆனால் இலக்கை நோக்கியே அவர்களால் முன்னேற முடியவில்லை. மீண்டும் மீண்டும் அம்மானின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத தவிப்பு, மீண்டும் அவர் முகத்தை எதிர்கொள்ள முடியாத அந்தரம் விநாயகத்துக்கு தொடர்ந்தும் அவரை வருத்தி கொண்டிருந்தது. இறுதியாக குறித்த அந்த நடவடிக்கைக்காக பாதைகளை எடுத்துக் கொடுக்கும் ஒரு அணி சென்று அது புளியங்குளம் ஊடாக சென்றும் அதற்கு அப்பால் செல்ல முடியவில்லை என்று அது திரும்பி வந்திருந்தது. அதன் பிறகும் தொடர்ந்த முயற்சிகளின் முடிவில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தை மாதம் விநாயகம் வவுனியா மாவட்ட பொறுப்பாளராக இருந்த பேரின்பம் உட்பட முப்பது பேர் கொண்ட அணி ஒன்று தயாராகியது. குறித்த அந்த இலக்கை அடையும் நோக்கில் அந்த அணி தயாராகியிருந்தது. யுத்தம் உக்கிரமடைந்தது. மாற்றம் ஒன்றை எதிர்பார்த்திருந்த தருணம் அந்த தருணம். புதுக்குடியிருப்பை கைப்பற்றும் நோக்கில் தொடர் யுத்தத்தில் தன்னுடைய பலம் முழுவதையும் திரட்டி எதிரி போரிட்டுக் கொண்டிருந்தான். அனைத்து ஏற்பாடுகளும் நிறைவு பெற்று அவர்கள் சென்று விடுவோம் என்ற நம்பிக்கையில் அந்த பயணத்தை அவர்கள் ஆரம்பித்திருந்தார்கள்.
பண்ணிட்டு சாந்தி கதையை சொல்லணும், அவன் செக் பண்ணுவான்.
ம்.
அந்த நேரம் இவைகள் என்ன செய்யணும்னா அதுல இறங்கி ஓடி போய் ரிமோட்ல வாகனத்தை வடிக்க வச்சு
ஓ.
ரெண்டு சைடுல ஓடி வடிக்க வச்சுட்டு அவங்க ஒரு க- வெற்றி பாயிண்ட் இருக்கு அது பக்கத்துல,
ஆ.
அந்த ஹெவி வெப்பனை கைப்பற்றுறது.
ஆ ஆ.
அந்த கெவிப்பனை கைப்பற்றி அதுல வச்சு அவைகள் சூட்டு ஆதரவு கொடுக்க அதுக்கு பின்னால வார இருந்து வாகனம் தான் வரும்.
ம். ஆ
அந்த வாகனத்துக்கு பின்னால பின்பக்கத்துக்கு சூட்டு ஆதரவு கொடுத்து கொண்டு டிரைவர் ஓடிக்கொண்டிருப்பார் வாகனத்தை.
ஆ இப்போ இவியல் வர்ற அந்த முன்னுக்கு போகிற அந்த வாகனம் செட்டிங் வந்து அந்த கிளைமோர் எல்லாம் கொண்டு போகணுன்னு சொல்கிறீங்களோ, அப்போ என்னத்துக்கு அந்த வாகனத்தை வெடிக்க வைக்கணும் முதல்?
ஆமாம், அதுல அதுல டீமா படையினர் ஒவ்வொரு ஒன்றொண்டா தான் எடுத்து செக் பண்ணுவாங்க.
ஆ சரி சரி.
அப்ப அந்த போற பாதை என்ன ரெண்டு மரங்கிலேயுமே படையினர் நிற்பார்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்ப போய் வாகனம் மறைச்ச உடனே ரெண்டு பக்கத்துலயும் படையினர் நிற்பார்கள்.
ம்.
இவியல் கீழே இறங்கணும்.
ஆ
அப்ப இறங்கைகள்ல தான் இவியல் இறங்கி ஓடி போய் பொசிஷன் எடுப்பில ரிமோட்டில் ஏமாத்தி வெடிக்க வச்சு.
ஆ ஆ. இரவு பகல் ஓயாத தாக்குதல்கள், தலை நிமிர்ந்தால் தலையை அறுத்து விடுமா போல எறிகணைகள், துப்பாக்கி ரவைகளின் ஓட்டமும் எல்லா இடமும் பரவியிருந்தது. புதுக்குடியிருப்பை சுற்றிய இராணுவ அரண்களை தாண்டிச் செல்லும் பயணத்தை விநாயகம் தலைமையிலான குழு மேற்கொள்ளும் முயற்சியை தொடங்கியிருந்தார்கள். கிட்டத்தட்ட ஐந்து கிலோமீட்டர் அகலத்தை கொண்ட நந்திக்கடல், நாலரை அடி ஆழம் கொண்ட சதுப்பு கடலேரி, இராணுவத்தினரின் பிரசன்னம் நிறைந்த அந்த நந்திக்கடலை கடந்து சென்று முதலில் பாதுகாப்பான இடத்தை அடைந்து நிலை கொள்ள வேண்டும். நந்திக்கடல் பகுதி கிட்டத்தட்ட ஐம்பது மீட்டர்களுக்கு ஒரு காவலரன் அமைத்து எதிரி காவலில் இருந்தான். அவ்வப்போது ஏவப்படும் வெளிச்சத்தை உணரும் தருணங்கள் தவிர அவர்களுக்கு வெளிச்சத்தை காண முடியாது. நந்திக்கடல் பகுதி கிட்டத்தட்ட ஐம்பது மீட்டர்களுக்கு ஒரு காவலரன் அமைத்து இராணுவத்தினரின் காவலில் இருந்தார்கள். அவ்வப்போது ஏவப்படும் வெளிச்சத்தை உணரும்போது உருமறைந்த முப்பது பேர் கொண்ட அணி தயாராகியது. முப்பது பேரும் ஒன்றாக சென்றால் எதிரிகளின் தாக்குதலில் பெரும் இழப்பை சந்திக்க நேரிடும். எனவே பத்து பத்து பேராக மூன்று அணிகளானார்கள் அவர்கள். வரைபடங்கள் மற்றும் பிரதான ஆவணங்களை கொண்டு பத்து பேருடன் வவுனியா மாவட்ட பொறுப்பாளராக இருந்த பேரின்பம் தலைமையில் ஒரு அணி தயாராகி நின்றது. அடுத்த பத்து பேரும் விநாயகத்தினுடன் தயாராகின்றார்கள். அடுத்த பத்து பேர் அணியும் தயாராகி மூன்று அணிகளும் தள்ளி தள்ளி நின்று இடைவெளி விட்டு அந்த பயணத்தை தொடங்குவதற்கு தயாராகினார்கள். தை மாதம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு இரவு நாள் பத்து மணிக்கு மேலாகியிருந்தது. இருள் திரண்டு ஆளையாள் அடையாளம் காண முடியாதிருந்தது. வானில் அங்கங்கே தெரிஞ்ச நட்சத்திரங்கள் தவிர எதிரியேவும் வெளிச்சம் மட்டுமே இவர்களுக்கு தெரிந்த வெளிச்சங்களாகும். ரகசிய சமிக்ஞைகள் காட்டப்பட்டு முதலாவதாக விநாயகத்தின் அணி தண்ணீரில் இறங்கினார்கள். அடுத்து பேரின்பம் தலைமையிலான அணியும் மூன்றாவது அணியும் இடைவெளி விட்டு நந்திக்கடலில் இறங்கினார்கள். மெல்ல மெல்ல அணிகள் நகரத் தொடங்கின. அதிகாலை மூன்று மணியளவில் கிட்டத்தட்ட ஐந்து மணித்தியாலங்கள் தண்ணீரோடு நடந்து தண்ணீரோடு கலந்து அந்த அணி நகர்ந்து கொண்டிருந்தது.
கிட்டத்தட்ட அணிகள் கரையை அண்மிக்கும் தருணத்தை நெருங்கிக் கொண்டிருந்தது. இனி தாம் பாதுகாப்பான இடத்துக்கு சென்றுவிடலாம் என்று அவர்கள் நம்பியிருந்தார்கள். கரையை அடைந்து விடுவோம், அடுத்த பயணத்தை தொடர்வோம் என்று நம்பி வந்தவர்கள் அங்கே இடையில் இராணுவத்தினர் வழிமறிக்கப்பட்டார்கள். இவர்கள் வருவார்கள் என்று காத்திருந்தது போல அந்த அதிகாலை எதிரிகளின் தாக்குதலில் விழித்துக் கொண்டது. தண்ணீரில் வந்தவர்களை தங்கள் முற்றுகைக்குள் முடித்துவிடும் வியூகங்களை அமைத்து எதிரிகள் தாக்கத் தொடங்கினார்கள். நெருப்பு துண்டங்கள் சிதறி பொட்டு பொட்டாய் பறப்பது போலிருந்தது. அந்த அளவுக்கு சரமாரியான துப்பாக்கிச் சூடுகளும் இடைவிடாத எறிகணை முழக்கங்களும் அந்த விடிகாலை அதிர்ந்து கொண்டே இருந்தது. போராளிகள் எதிரிகளை எதிர்த்து தாக்கிக் கொண்டிருந்தார்கள். வந்திருந்த முப்பது பேரிலும் சிலர் காயமடைந்தார்கள். இருபது பேர் வரையில் தொடர்ந்து முன்னேற முடியவில்லை. ஏதோ ஒரு வழியை அடைய வேண்டும் என்ற முயற்சியும் முடியாது போனது அவர்களுக்கு.
விழுப்புண்ணடைய பல போராளிகள் திரும்பவும் புதுக்குடியிருப்பு நோக்கி நந்திக்கடல் ஊடாக செல்ல ஒரு சிறு அணியும் தான் எதிரியின் பகுதிக்குள் நுழைந்தது. நான் சொல்ல விளங்குதானே?
ஆமாம் ஆமாம். இந்த நீங்க சொன்ன இந்த விஷயம் வரும். ஓகே.
அதுக்குள்ள வந்து நந்திக்கடலில் நந்திக்கடலில் கரையேறிய போது எதிருடன் ஏற்பட்ட சமரில் சில போராளிகள் வீரச்சாவடைந்தும் சில போராளிகள் விழுப்புண்ணடைந்தும் பல போராளிகள் புதுக்குடியிருப்பு நோக்கி திரும்பச் சென்றும் விட்டார்கள்.
ம் ம்
எதிரியின் பகுதிக்குள் செல்ல முடிந்தது.
ஓ
அதன் பிற்பாடு கூட வழிகாட்டியாக வந்தவர் அங்கது வவுனியா மாவட்ட பொறுப்பாளராக இருந்த பேரின்பம் தான் எல்லா ஒழுங்குகளும் கொண்டு வரைபடம் முதற்கொண்டு எல்லா ஒழுங்கோடு இவர்களுடன் வந்து நந்திக்கடலில் அவர் திரும்பி புதுக்குடியிருப்பு சென்றதால் வரைபடமோ தொலைத்தொடர்போ எதுவுமே இல்லாத சூழ்நிலையில் எதிரியின் காட்டுப்பகுதிக்குள் நகர்கிறார்கள்.
ஓ இவர் வந்து என்ன காயம்பட்டு திரும்பி போனவர்
யாரு
இவர் பேரின்பம்.
அவன் காயப்படையிலே அவ்வளவு சண்டை திரும்பி ஏற இல்லாத என்று கொண்டு திரும்பிட்டாங்க.
ஆ சரி சரி. அப்ப இவர் உங்களுக்கு பின்னுக்கு வந்தாக்கள் அப்படியோ?
பின்னுக்கு என்ன முப்பது பேர்
ம்
பத்து பத்தா மூன்று அணியே நின்றது.
ஆ சரி சரியா.
அப்ப மூன்று அணியும் ஒரு ஒரு அஞ்சு மீட்டர் இடைவெளி விட்டு குஞ்சு குஞ்சு நின்றது. அந்த பெருந்தொகையை காட்டாமல்
ஆ சரி சரியா. ஆ ஆ அப்ப நீங்க இதுல மூவ் பண்ணா இவையும் ஒரே இதுதான் வந்த டீம் ஒன்று தான்.
எல்லா
ஆனால் அந்த
எல்லாருமே எல்லாருமே கடற்கரையில இருந்து ஒரு இருபத்தஞ்சு மீட்டர் தான் நிக்கணும் இடைவெளியில மூன்று அணியும்.
ஆ சரி ஆ சரி சரி.
அப்படி நிக்கல அடி தொடங்கி பின்வாங்க வலிக்கிட்டா அந்த தண்ணிகளை காட்டு போடுவான்.
ஓ ஓ ஓ
அப்ப எது வரையினும் அதிலேயே ஒரு முடிவுக்கு வந்துடும்.
அந்த ஓ ஓ. மரணமண்டா அதுல அங்கால தள்ளி போய் எதை செய்ய முடியுமெண்டா தள்ளி போட வேணும்.
எந்த ஒரு போறது இது வர இல்லை
ஓ.
என்று அப்படி பல தடவை மனுஷன் எச்சரிச்சு போச்சு.
ஆ ஆ.
என்னவாம் என்னவாம் வந்து நிக்கிற வர சொல்லு என்னவாம் போக இல்லையோ, இதே மனுஷனை கொல்லும்.
அது சரியா.
அப்ப வரவிடவும் இல்லை.
ம்.
வன்னியுடனான தொடர்பு கொண்ட தொலைபேசியாலும் திரும்பி சென்றவர்களுடன் சென்று விட்டது.
ஓ.
அதனால் இரண்டு நாட்கள் புதுக்குடியிருப்புடன் தொடர்பும் இல்லை.
ம்.
இவர்கள்ட்ட இருந்த சேட்டலைட் துறை துறை தொலைபேசியும் வந்து வேறு தேவைக்காக வைத்திருந்ததால் வன்னியுடன் அந்த தொலைபேசியால தொடர்பு கொள்ளவும் விரும்பவில்லை இரண்டு நாட்கள்.
ம். ஓ.
பிறகு எதுவும் சாத்தியமில்லை என்ற கட்டத்தில் இவர்கள் ஆட்களும் மிக குறைந்த அளவில் இருந்ததால் அந்த தொலைபேசியை பயன்படுத்தி வன்னியுடன் தொடர்பை ஏற்படுத்தினார் ரெண்டு நாள் கழித்து.
ஓ. ஓகே.
அந்த இரண்டு நாட்களிலேயே இவர்கள் ஒன்றில் கைது செய்யப்பட்டிருக்கலாம் அல்ல கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற முடிவை புதுக்குடியிருப்பிலே தலைமை எடுத்து விட்டது.
ஆ ஆ
அதிலே ஒரு செத்தவோடு கொண்டு நாடினவங்க வீட்டுல
ஆ ஆ ஆ
ரெண்டு நாளா தொடர்பில்லை.
ஆ
அங்கால ஏறிட்டுன்னு இங்கால கரையில விழுந்தவன் செத்து போனான், மற்றவன் திரும்பி வந்தாச்சு, உள்ள போன ஆட்களை எப்படியும் அவன் அடிச்சிருப்பான் என்றதான் செய்தி.
ஆ ஆ ஆ வீட்டை அறிவிச்சிட்டேன்.
அப்ப அறிவிக்கையில் எல்லாரும் வீட்டுக்கு போறதை தவிர்த்து கொண்டு
ஆ
ஒதுங்கி கொள்றோம். வளமையிலே போதும் வீட்டை கூட்டமும் போற இல்லை,
ஆ ஆ ஆ ஆ.
போய் அதில இருந்து சிரிச்சு கொண்டிருக்கீங்களோ.
ஆமாம் ஆமாம்.
அப்ப அதனால அதை தவிர்த்து கொண்டார்கள்.
ஆ சரி.
என்னென்று விளக்கம் தெரியல, முடிவு தெரியல.
ஆ ஆ ஆ. பேரின்பத்தோடு வந்த அணியுடன் இருபது பேர் வரையில் மீண்டும் கடலால் புதுக்குடியிருப்பு பக்கம் சென்றுவிட விநாயகத்துடன் வந்த அணியின் வழிகாட்டி உட்பட எட்டு பேர் மிஞ்சியிருந்தார்கள். விநாயகத்தின் அணியில் மிஞ்சிய எட்டு பேரும் திரும்பிச் செல்லவும் முடியவில்லை. எதிர்ப்பு வந்தால் தாக்கி இராணுவ வேலிகளை ஊடறுத்து கொண்டு எதிரியின் பகுதிக்குள் நுழைவதென்ற முடிவெடுத்து வேக வேகமாக செயற்பட்டார்கள். எதிரியை தாக்கிக் கொண்டு அவர்கள் முன்னேற தொடங்கினார்கள். அங்கிருந்து வேகமாக ஓடிச் சென்று கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்தை அவர்கள் கடந்து புதுக்குடியிருப்பு முள்ளியவளை போகும் பிரதான பாதையை கடந்து அடுத்த பக்கம் காட்டில் இறங்கினார்கள். அண்ணளவாக முன்னூறு மீட்டரை கடந்திருப்பார்கள். கனரக ஆயுதங்களுடன் இராணுவத்தினர் வாகனங்கள் வீதியில் மறித்து வந்து நின்றது. மறித்து நின்று அந்த காட்டை நோக்கி அவர்கள் தாக்க தொடங்கினார்கள். காட்டின் அமைதி குலைந்தது. மரங்கள் முறிவது போலிருந்தது. அந்த தாக்குதலை சமாளித்து வேகமாக நடந்து சென்று ஓரிடத்தை அடைந்தார்கள். இராணுவத்தினரின் தொடர்ந்த தாக்குதல் மெல்ல ஓய்வுக்கு சென்றது போலிருந்தது. பொழுது வெளிக்க தொடங்கியிருந்தது. நேரம் விடியற்காலை ஐந்து மணியாகியிருந்தது.
சேறு படிந்திருந்த ஆடைகள், ஈரம் காயாத சேற்று மணம், அத்தோடு சிறு ஓய்வெடுத்தார்கள். காலை மென்வெயில் காட்டு மரங்களின் இலைகளினூடு ஊடுருவி நிலத்தை தொடத் தொடங்கியிருந்தது.
பெருமையில் எங்களின் தலை நிமிரும் அந்த பெருமையின் வெளிவரா வேறிவனே. வியந்து போய் உலகமே விழி விரிக்கும் இவன் இதயமோ பிரிந்தவர் நினைவில் உருகும்.